வணக்கம். இன்றைக்கி dinamalar குறுக்கெழுத்து போட்டிக்குள்ள ஆன்சர்ஸ் நம்ம ஆல்ரெடி solve பண்ணியாச்சு. இன்றைக்கி டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஸோ இதுதான் இதனுடைய கொஷின்ஸ். இந்த கொஷின்ஸ் எல்லாமே நம்ம ஆல்ரெடி solve பண்ணியிருக்கோம். இதுதான் என்னுடைய ஆன்சர்ஸ். இந்த ஆன்சர்ஸ் எப்படி கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிறத இப்போ செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த கொஷின்ஸ் ஆல்ரெடி நோட்டில் எழுதி வச்சுருக்கேன். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இடமிருந்து வலத்தை பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஸ்டினை பாருங்கள். உனக்கு வந்தால் ரத்தம், எனக்கு வந்தால் இது வட வடிவேல் காமெடி, எனக்கு வந்தால் என்ன தக்காளி சட்னியா? சரி, நாலாவது கொஸ்டின், நாலு எழுத்து வேர்டு முடிஞ்சிச்சு. நாலாவது கொஸ்டின், பலருக்கு ஏனோ டேஷ் ஏறி பேசுவது என்றால் நடுக்கம். நம்மளுக்கு ஹிண்ட் வந்து மே வந்துச்சு. மேடை ஏறி பேசணுன்னா நிறைய நிறைய பேருக்கு நடுக்கம் வந்துடும். அதுக்கப்புறம் அமைதிக்கான அமைதிக்கான நோபல் பரிசு என்று அடிக்கடி புலம்பிக் கொண்டிருக்கிறார் யாருன்னா டொனால்ட் ட்ரம்ப். அவர் எந்த நாட்டின் அதிபர்னு கேட்டிருக்காங்க. அமெரிக்க நாட்டின் அதிபர். வங்கதேசத்தின் தலைநகர் ஜிகே டாக்கா. அழகு அஞ்சு எழுத்து. நம்மளுக்கு ஆக்சுவலாக ஹிண்ட் வந்து எப்படி வந்ததுன்னா இதுக்கு வந்து ல வந்துருச்சு, ச வந்தாச்சு, இம் வந்தாச்சு. ஸோ அழகுக்கு அப்படிங்கும்போது ஸோ நம்ம லட்சணம் பார்க்க லட்சணமாக இருக்காங்கன்னு சொல்லுவாங்க, அழகாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ம் அடுத்த கொஸ்டின் அஞ்சு எழுத்து வந்துச்சு இதில். இந்த பிரம்மாண்டமான விலங்குக்கு நினைவாற்றல் மிக அதிகம், நகைச்சுவை உணர்வு மிக அதிகம். யா ஹிண்ட் வந்துச்சு. ஸோ யானை. ஸோ அகைன் அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். முன்னாள் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமா, மூணு எழுத்து. சித்தம் போக்கு சிவன் போக்கு, மூணு எழுத்து வந்துச்சு. பாரதத்தை என்ப இந்த லெட்டர்ஸுக்குள்ள வழி இருக்கான். பா தை. ஸோ ஆன்சர் என்னென்னா பாதை. அடுத்து அரிதாக நடப்பதை அத்திப்பூ பூத்த மாதிரின்னு சொல்லுவாங்க. ஸோ அத்தி அத்தி பூக்கிறதே ரொம்ப அதிசயமாக தான் பூக்கும். ஸோ அத்தி பூத்தது போல். நெருங்கிய உறவுகளுக்கு இடையே டேஷ் நேசம், இரத்த பாசம். ரொம்ப டீப் ரிலேஷன் வந்து ரத்த பாசம், கூட பிறந்தவங்க, சொந்தக்காரங்க, அந்த மாதிரி உள்ளது. அவசியம், தேவை, கட்டாயமாக. ஸோ இங்கே வந்து ஆன்சர் என்னது? கட்டாயம்.
ஸோ அகைன் பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழ் பார்க்கும். இது சிறிய எதிராளியை நீ ரெண்டு கையை மாற்றி மாற்றி பிடிச்சி சுற்றிட்டு டான்ஸ் ஆடுற விளையாட்டு. ஆக்சுவலாக நம்மளுக்கு இதுக்கு வந்து என்னென்ன ஹிண்ட் கிடச்சிச்சின்னா த கிடச்சிச்சு. மொத்தம் அஞ்சு எழுத்து, மூணாவது எழுத்து டா கிடச்சிச்சு. தேங்க தக்காளியோட ஹிண்ட்டு, டாங்க டாக்காவோட ஹிண்ட்டு. ஸோ இப்போ மீதி மூணு எழுத்தை வந்து நம்ம வந்து எங்கே போய் கூகுளில் தான் போய் சர்ச் பண்ணோம். இது என்னென்னா தட்டா மாலை அப்படின்னு ஒரு வேர்டு. இந்த இதுக்கு எனக்கு ஆன்சர் கிடைக்கல. ஆக்சுவலாக நான் கூகுளில் போய் சர்ச் பண்ணி தான் எடுத்தேன். தட்டா மாலை, இது பழைய tamil நேம். மழைக்காலம் அஞ்சு எழுத்து. மழைக்காலம்னா கார்காலம்னு சொல்லலாம். கா வந்து ஹிண்ட் வந்துச்சு. ஸோ கார்காலம் புரியாது அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க சொன்னாங்கன்னா எனக்கு தான் புரியும்னு சொல்லி எல்லாரும் பேசுவாங்க. ஆப்போசிட் ஆப்போசிட் நாலு எழுத்து. ஓகே. ஷில்லாங் இந்த மாநிலத்தின் தலைநகர். ஷில்லாங்னா மேகாலயா. ஷில்லாங்னா மேகாலயா தான். அமுதஸ் அப்படின்னா என்னென்னா அட்சய பாத்திரம், தானாக வந்துட்டே இருக்க சாப்பாடு ஃபுட்டு வந்துகிட்டே இருக்கிறது. ஸோ ஆன்சர் வந்து ஒம்பது லிட்டர் வேணும். அட்சய பாத்திரம் நைன் லெட்டர்ஸ். இரவு நம்மளுக்கு வந்து ரெண்டாவது எழுத்து வந்து ஹிண்ட் வந்துச்சு சீன்னு, ரெண்டே எழுத்து தான். நடு நிசி அப்படின்னா நள்ளிரவுன்னு சொல்லுவோம். ஸோ அப்போ இங்கே அதில் நிசி. எவ்வளோ பெரிய மரமும் இதிலிருந்து முளைத்தது என்காங்க. எவ்வளோ பெரிய மரமாக இருந்தாலும் விதை போட்டால் தான் முளைக்கும். ராமபிரான் பதினாலு வருஷம் சென்றது வனவாசம்தான். கண்ணதாசன் சுயசரிதைன்னு ஒரு பாகம், அது ஃபஸ்ட்டு பார்ட் ஆக்சுவலாக, அதுவும் வனவாசம்தான். காண்க பார்க்க, கான்னாலே பாருன்னு அர்த்தம். காண்க பா. டேஷ் பகத்துங்கிறவர் வந்து எழுதிய நூலிலிருந்து உருவானது தான் tamil படத்தில் நண்பன். ஹிந்தியில் த்ரீ இடியட்ஸ். ஆக்சுவலாக ஹிந்தியோட த்ரீ இடியட்ஸோட டப்பிங் தான் தமிழில் நண்பன். இது யார் எழுதின நூல் அப்படின்னு கேட்காங்க. சேத்தன் பகத் அவர் எழுதின புக்கோட ஸ்டோரி தான் அது. ஓகே, அடுத்து லாஸ்ட்டு கொஸ்டின். அகலமான வாய்க்கொண்டு இந்த பாத்திரத்தில் பல கிராமங்களையும் இன்னும் குளிக்க வெந்நீர் வைக்காங்க. மூணு எழுத்து அண்டா.
இவ்வளோதான் இன்றைக்கி. ஆல்மோஸ்ட் மேக்ஸிமம் ஆன்சர்ஸ் ஈஸியாக தான் இருந்துச்சு, எக்ஸப்ட் இந்த தக்கா மாலை. மற்றபடி என்னோடய ஆன்சர்ஸ் எல்லாமே நான் ஆல்ரெடி இதில் எழுதியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். தப்பாக மென்ஷன் பண்ணியிருந்தேன்னா கொஞ்சம் கமெண்ட்டில் கொடுங்க. Thank you.